சிறகடிக்க ஆசையில் மீனா போடுற நகை தங்கம் கிடையாது, அவர் கவரிங் அப்படின்ற விஷயத்தை பாட்டி கண்டுபிடிப்பாங்க. அது வந்து பிரச்சனையாகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இப்போ இந்த பிரச்சனையை ஸ்ருதி அம்மா வந்து கொண்டு வராங்க. என்ன மீனா, இப்போ கூட முத்து வரலையா, முத்து எங்கன்னு சொல்லி அவங்க கேட்க, மீனா வந்து இது மாதிரி ஒரு சவாரி போயிருக்காரு, இதோ வந்துடுவார் அப்படின்னு மீனா சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் அப்போ கூட இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சும் கூட உங்களால் வந்து ஒரு தங்க செயின் போட்டுக்க முடியலையா, ஏன் கவரிங் போட்டிருக்க அப்படின்ற மாதிரி இப்போ ஸ்ருதியோட அம்மா வந்து மீனா பார்த்து கேட்குறாங்க. அப்போது இங்கே இந்த விஜயாவுக்கும் மனோஜுக்கும் செம்மையாக தூக்கி வர போடுது. ஆகா, நீங்கள் நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இந்த மனோஜும் விஜயா பயந்துட்டுருக்காங்க. ஆனால் அப்போது நம்ம மீனா பார்த்தீங்க அப்படின்னா, சரி எந்த பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக, அப்படிலாம் கிடையாது, நான் மேலே ரூம் கட்டுறோம் இல்லையா, அந்த ரூமுக்கு காசு தேவைப்படுது, அதுக்காக நகையை வந்து அங்கே வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் பாட்டிக்கு மட்டும் லைட்டாக அந்த சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஆனால் பெருசாக எதுவும் பிரச்சனை பண்ணாமல் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பொறுமையாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே ரொம்ப தீவிரமாக தேடிட்டு இருக்கார் இல்லையா. ஸோ ஒன்று மனோஜ் சம்மந்தமாக தேடணும், அப்படி இல்லாட்டி ஸோ பாட்டிக்கு நம்மளால் எதுவும் வாங்கி கொடுக்க முடியல. ஸோ பாட்டி ஆசைப்பட்ட கேஆர் விஜய் அம்மாவையும் வடிவுக்கரசி அம்மாவையும் சர்ப்ரைஸாக கொண்டு வந்து பாட்டிக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்க போகிறாரு. ஸோ முத்து மீனா வந்தால் பாட்டியோட அந்த ஸ்பெஷல் கிஃப்ட்டை வாங்கவும் போகிறாங்க. ஆனால் எது எப்படிங்க, எதனால் இப்போ சீரியலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயம் வந்து பாதியிலே நின்றுட்டுருக்கு. அது எதையுமே வந்து முழுசாக ரிவீல் பண்ணாமல் மீனாவை ஒரு அடிமை மாதிரியும் இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கஷ்டப்பட்டு அழ வச்சுட்டு மட்டும்தான் இருக்காங்க. எதனால் இப்படி கொண்டு போகிறாங்க? ஸோ இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சீக்கிரமாக ஒன்று ரோகிணியை பற்றின உண்மைகள் தெரிய வரணும், இல்லை இந்த ஒரு சஸ்பென்ஸை வந்து உடைக்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள்.